நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நம்மளுடைய நேர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது கிரகங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் மிகப்பெரிய நன்மையை தரப்போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதம் மறக்கவே முடியாது போன கடந்த மாதத்தை நம்ம மறக்கவே முடியாது ஏன்னால் நம்ம எல்லாருமே அதிகமாக ஆவலுடன் எதிர்பார்த்த குரு பகவான் ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழைஞ்சார் ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகு பகவான் கேது பகவானுமே இந்த மே மாதம் எண்டில் தான் என்ன பண்ணாங்க அதாவது கேது பகவான் கன்னிராசிக்குள்ளே கண்ணிராசிலேருந்து சிம்ம ராசிக்குள்ளேயும் ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிலேருந்து கும்பராசிக்குள்ளே பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சியுமே பன்னெண்டு ராசிக்குமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் சொல்லி நம்ம ரெண்டு வீடியோலையுமே பார்த்துருப்போம் ஸோ பார்த்துருப்பீங்க நிறைய விஷயங்கள் கேட்டிருப்பீங்க இந்த தான் அதனுடைய ஆரம்பத்தின் துவக்கம் என்ன சொல்லலாம் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் என்னென்ன எதிர்பார்ப்புகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கோ ஸோ அதனுடைய செயல்பாடுகளில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம் ஸோ அதற்கு முன்னாடி இந்த ஜூன் மாதத்தின் கிரக நிலைகளை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம் ஏன்னா மாத பலன்கள் அப்படின்னு சொன்னாலே இந்த ஒம்பது கிரகங்களில் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்களோ ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம பலன்கள் எடுக்க முடியும் ஓகேவா ஸோ அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் அதாவது ஜூன் மாதம் துவக்கத்தில் ரிஷபராசியில் அமர்ந்திருப்பார் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராசியில் புதன் பகவானும் அமர்ந்திருப்பார் அதே போல் இந்த மாதத்தின் துவக்கத்தில் வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார் அதுக்கடுத்தபடியாக சிம்ம ராசியில் கேது பகவானும் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக ஏழாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருப்பார் மற்ற கட்டங்கள் எல்லாமே கிரகங்களே இல்லை ஸோ டைரெக்டாக என்ன ஆகுது கேது பகவானுக்கு அடுத்து ராகு பகவான் கும்பத்தில் அமர்ந்திருப்பார் சனி பகவான் மீனத்திலும் நம்மளுடைய மேச ராசியில் சுக்கர பகவானும் அமர்ந்திருப்பார்கள் அதுக்கடுத்து சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மிதுன ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார் ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் முத ஸ்டார்டிங்கிலே வந்து ஏழாம் தேதியே மிதனராசிக்குள்ளே போயிடுவார் அதுக்கடுத்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி வரையும் தான் மிதன ராசியில் இருப்பார் கடகராசிக்கு பயிற்சி ஆகிடுவார் ஸோ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள்லேயே இரண்டு கட்டங்கள் மூன்று கட்டங்கள் இருக்க அதாவது மூன்று கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து புதன் பகவான் தான் இந்த மாதத்தில் ஸோ அப்போ புதனுடைய ஆதிக்கம் இந்த வட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு புரிஞ்சுக்கலாம் ஸோ புதன் பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறாம் மாதம் என்ன பண்ணுறாருனா கடகராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார் ஸோ அதேபோல் கடகராசியில் இருக்கிற செவ்வாய் பகவான் அதாவது செவ்வாய் வந்து கடகத்தில் நம்ம நீஷம்னு சொல்லுவோம் ஸோ கொஞ்சம் வலு கம்மி கடகத்தில் வந்து செவ்வாய்க்கு வந்து ஆதிக்கம் கம்மி அப்படின்னு சொல்லுவோம் ஸோ அப்படி இருக்கிற செவ்வாய் நீஷம் இருந்து வெறுபெற்று கரெக்டாக சிம்ம ராசிக்குள்ளே எத்தனாந்தேதி உள்ளே போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிம்ம ராசிக்குள்ள செவ்வாயும் கேதுவும் இணைந்து செயல்பட போகிறாங்க ஸோ இந்த கிரக அமைப்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம் கும்ப ராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்தே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது கும்ப ராசிக்காரங்க எந்த இடத்துல இருந்தாலும் மதிப்பு மரியாதை ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்பாங்க நீங்கள் எப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் மதிக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்வீங்க ஆனால் உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் கொடுக்காத இடத்துல உங்களால் இருக்கவே மனசு வராது அப்படியே மனசுக்குள்ள அதுக்கு மீறி அந்த இடத்துல வேலை பார்க்கணும் அந்த வீட்டில் இருந்து தான் ஆகணும்னா நீங்கள் அவ்வளோ ஒரு மனசுக்குள்ள ஒரு போராட்டத்தை சந்தித்து தான் நீங்கள் இருந்திருப்பீங்க அந்த நிலை தான் கடந்த ரெண்டரை வருஷமாக உங்களுக்கு இருந்தது சனி பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்தாலும் உங்களோட ராசியில் அமர்ந்துட்டு உங்களை பல விஷயங்களை சோதித்து பார்த்துட்டார் உறவுகள் எல்லாமே யார் யாரெல்லாம் உண்மையான நபர்கள் யார் யாரெல்லாம் போலியான நபர்கள் யார் உங்களை ஏமாத்தினா அப்படிங்கிறத வெளிப்படையாக வெட்ட வெளிச்சம் காட்டுற அளவுக்கு கடைசியில் அவர் காட்டிட்டார் அந்த அளவுக்கு கும்பராசிக்கு அழுத்தம் அதிகமாக இருந்தது இந்த அழுத்தம் எல்லாம் நீங்கி கவலை எல்லாம் நீங்கி கஷ்டம் எல்லாம் நீங்கி துன்பமெல்லாம் நீங்கி இன்பமெல்லாம் வந்து வருகை என்ற செயல்பாடில் மகிழ்ச்சி புன்னகை பொருளாதாரம் என்ற சிறப்பான செயல்பாடுகளை கும்பராசினியர்கள் இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்தே குருவின் பார்வையின் மூலமாக குருவின் அற்புதமான பார்வை ஒன்பதாம் பார்வை மூலமாக முழுமையாக சுபத்தன்மை பெறக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது நீங்கள் நினச்ச விஷயத்தை முடிப்பீங்க உங்களை வேண்டாம் அதாவது உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மீது காதல் கொண்டு உங்கள் மீது அன்பு வச்சுருந்து நீங்கள் தான் உலகம்னு சொல்லி இருந்த நபர் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யாரேனும் ஒருவர் உங்களை ஏமாற்றி போயிட்டாங்கன்னு சொல்லி கடந்த ஒரு ஒம்பது மாதமாக நீங்கள் கஷ்டப்படுறீங்க பார்த்திங்களா ஒம்பது மாதமாக அதிகமாக கஷ்டப்படுறீங்க மனசுக்குள்ளேயே அப்படியே நொந்து ஃபீல் பண்ணுறீங்க ஸோ அந்த கவலை எல்லாம் நீங்க போகுது அவங்க இனிமேல் புரிஞ்சு உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் புரிந்துகிண்டு உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க உறுதியாக மன்னிப்பு கேட்டு பேசுவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் தொடங்குவதற்கான காலகட்டமாக வருது புதிய தொழில் மூலமாக வெற்றி பெறுவீங்க உங்களுக்காக ஒரு புதிய தொழில் உங்களை தேடி வரும் அந்த தொழிலை செய்யலாமா வேண்டாமாங்கிற உங்கள் சிந்தனை வரும் உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் உறுதியாக செய்யுங்க ஏன்னா இது கோச்சார கிரகங்கத்துறைய செயல்பாடு அது நிலையான தன்மை நான் சொல்ல மாட்டேன் ஸோ ஆனால் வாய்ப்பு வருது உங்கள் சுய ஜாதகமும் நன்றாக இருந்தால் உறுதியாக புதிய தொழில் தொடங்கலாம் புதிய தொழில் தொடங்குவது மூலமாக வெற்றி பெற வாய்ப்பு உண்டு நாங்கள் வேலைக்கு தான் போய்கிருக்கோம் வாழ்க்கை ஃபுல்லாக வேலை தான் பார்க்கணுமா அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இப்போ தொழில் வாய்ப்பு வருது அந்த வாய்ப்பை உங்கள் ஜாதகதியாக செக் பண்ணிவிட்டு தொடங்கிக்கோங்க வேலையில் ஒரு பதவி வேர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு இவனால் அடிப்பட்டு மிதிப்பட்டு வாழ்க்கையில் துன்பப்பட்டு துயர்பட்டு கவலைப்பட்டு இருந்த உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் மூலமாக வெற்றி உண்டு மகிழ்ச்சிகள் உண்டு பொருளாதார நிலையில் ஒரு ஏற்றம் உண்டு உங்களுக்கு திருமணத்துக்குரிய பாக்கியம் ஏற்படுது திருமணத்துக்குரிய செயல்பாடுகளும் முன்னேற்றம் ஏற்படுது ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது உட்காந்துருக்கார் ஸோ அப்போ உங்களுடைய பாட்னரிடம் அதிகமாக கேள்வி கேட்பதை தவிர்த்துருங்க அவர் என்ன பண்ணுறாங்க ஏது செய்கிறாங்க அதாவது பாட்னர்னால் தொழில் பாட்னராக இருந்தாலும் சரி கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி அவங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்காம அவங்களுடைய செயல்பாடுகளை நல்லா கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணாங்கன்னா நீ கண்டுபிடிச்சிடலாம் ஸோ அதுக்கான வாய்ப்பை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக உங்களை தெளிவுபடுத்துவார் என்பது உண்மை அதே போல் கும்பராசியில் உள்ள மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்புண்டு நல்ல மதிப்பெண் எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் சரி எந்த பாடம் தேர்ந்தெடுத்தாலும் சரி அந்த பாடத்தில் வெற்றி பெறுவீர்கள் உங்களுக்கு ஏற்ற ஒரு ஒரு என்ன சொல்லணும்னா ஸ்கூலாக இருந்தாலும் சரி காலேஜ் ஆக இருந்தாலும் சரி எதுனாலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற விஷயங்களில் உங்களுக்கு ஏற்றவாறு ஒரு அமைப்பு உண்டாகும் இன்னொரு விஷயம் இந்த கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு உள்ளே வந்திருக்காரு குழந்த பாக்கியம் உண்டு உறுதியாக குழந்த பாக்கியம் உண்டு குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு இடமாற்றம் மூலமாக ஒரு சிறப்பான தன்மை உண்டு ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கை உண்டு சிறப்பான தன்மையை முழுமையாக பெறக்கூடிய செயல்பாடுகள் கும்பராசிக்கு ஏற்பட போகுது கும்பராசிக்காரர்கள் இந்த ஜூன் மாதத்தில் என்ன வழிபாடு செஞ்சால் வெற்றி உண்டு கவலை இல்லாமல் பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசித்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க இந்த மாதம் கால பைரவர் வழிபாடை பின்பற்ற வேண்டும் கால பைரவர் முழுமையாக கைப்பிடிச்சுக்கோங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் கோயிலில் கால இருந்தாலும் சரி சிவன் கோயிலில் கால பைரவர் இருந்தாலும் சரி அல்லது அம்மன் கோவிலில் கால பைர்வ பைரவர் இருந்தாலும் சரி எந்த கோவிலில் கால பைரவர் இருக்காரோ அங்கே போய் மனசார அவரை கூப்பி வேண்டி அவர்கேற்ற பூக்களை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் நீங்கள் சந்திப்பீங்க உங்களுடைய எதிரிகளுடைய சூழ்ச்சியிலிருந்து அவர்களை வீத்து எறிந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் இந்த மே மாதம் துவக்கத்திலிருந்தே கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை அதாவது தற்போது வரை நீங்கள் பார்த்தது எல்லாமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் மாத பலன்களில் கிரகங்களுடைய அமைப்பை வச்சு பொதுவான பலன்களை வந்து நம்ம சொல்லியிருக்கோம் இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இருபது சதவீதம் ஆஃப் பூஸ்ட் அது பிரச்சனை சில விஷயங்களை பிரச்சனைன்னு சொன்னாலுமே அது இருபது சதவீதம் தான் நன்மைகள் அப்படின்னு சொன்னாலுமே ஒரு இருபது சதவீதம் தான் ஸோ இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகமே உங்களை முழுமையாக ஆதிக்கம் கொள்ளும் உங்களுடைய லக்கண ரீதியாக உங்களுடைய தற்போது நடக்கும் தசாபுத்தி ரீதியாக எந்தெந்த கிரகங்கள் தசாபுத்தியில் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிற செயல்பாடை வச்சு மட்டுமே உங்களுடைய எதிர்காலத்தை எழுபது சதவீதம் மீதி சதவீதம் எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் நிர்ணயம் பண்ண முடியுங்கிறது என்னுடைய கருத்து ஸோ அந்த பொது பலன்களை வந்து நம்ம இமேஜஸ் வைக்கும்போது ஆகோ ஓஹோன்னு வச்சோம் ஸோ ஆனால் நடக்கலையே அப்படிங்கிற வருத்தம் படக்கூடாது ஸோ பயப்படவும் கூடாது ஏன்னால் இது வந்து ஒரு எனர்ஜியாக பூஸ்ட் மட்டும்தான் உண்மையிலேயே ஓகேவா ஸோ இருபது சதவீதம் ஒரு சின்ன ஒரு நன்மை கிடச்சிச்சின்னா நம்ம கொஞ்சமாச்சு நம்ம ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறோமே ஒரு ஒரு பையில் வந்து ஒரு ரூபா ஒரு லட்சரூவா இருக்க வேண்டிய இடத்துல வெறும் நூறுரூவா இருந்தால் நிம்மதி இருக்காது அதே ரூபா இருக்க வேண்டிய இடத்துல ஒரு இருபதாயிரம் இருந்தால் ஒரு நிம்மதி இருக்கும் பார்த்திங்களா ஸோ அந்த எனர்ஜி ஆஃப் பவர் தான் நம்ம சொல்கிற இந்த பொது பலன்களுடைய செயல்பாடு ஓகேவா ஸோ நீங்கள் இப்போ வரையும் சனி பயிற்சி குரு பயிற்சி மற்றும் ரால்கேது பயிற்சி இந்த வீடியோவில் எனக்கு ரொம்ப ரொம்ப அமோகமான ஆதரவு அதே போல் நிறையா நபர்கள் கால் பண்ணி பேசுனீங்க அவங்களுடைய உங்களுடைய கருத்தெல்லாம் ரொம்ப சொன்னீங்க ஸோ வாழ்த்துனது அதிகம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஜாதகம் பார்த்ததும் அதே போல் விருப்பப்பட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக சொன்னீங்க ஐயா பொது பலன் சொன்ன மாதிரியே சுய ஜாதத்தை ரொம்ப பர்ஃபெக்டாக சொன்னீங்க சொல்லி வாழ்த்துனது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலேருந்தும் அதிகமான கால்ஸ் ஆஸ்திரேலியாலாம் இப்போ எனக்கு குறைஞ்சது ஒரு முப்பது கஸ்டமர் இருக்கீங்க கனடாவிலையும் இருக்காங்க அமெரிக்காவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸோ ஏகப்பட்ட கண்ட்ரி மலேசியாவில் நிறையா இப்போ கூட மலேசியா போன ஒரு இருபது நாள் மலேசியா வந்தேன் மலேசியாவில் வந்து ரொம்ப ரொம்ப ஆதரவு நம்ம வாடிக்கையாளர்கள் எல்லாமே யூடியூப்பை பார்த்து வந்த வாடிக்கையாளர் தான் நமக்கு எந்த உறவின் மூலமாக வந்த வாடிக்கையாளர்கள் கிடையாது வாடிக்கையாளர்களே உறவாகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சகோதர சகோதரிகளாக நமக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க மலேசியா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஸோ மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை என்னை கொடுத்து ஸோ உங்களுடைய மேலான கருத்துக்களை நல்ல விதமான கருத்துக்களை ஃபீட்பேக்காக கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களிடம் இருந்து தற்போது விடைபெறுகிறேன் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தயவு செய்து கால் பண்ண வேண்டாம் ஏன்னா நான் வந்து ஜாதகம் தான் ஒன்று நான் கால் எடுக்க மாட்டேன் ஸோ முடிஞ்ச அளவு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணுங்கள் ஜாதகம் பார்ப்பதற்கான உங்களுக்கு நேரத்தை கொடுக்குறேன் அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஸோ எனக்கு தெரிந்த ஜோதிடம் நான் அறிந்த செயல்பாடை வைத்து உங்களுக்கு முழுமையாக சொல்ல நான் காத்திருக்கிறேன் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கு அன்பான என்னுடைய நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்